தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன நான் சின்ன தோழன் மகனே ஓடி வர தம்பி தம்பி.
தம்பி தொட்டியத்து அண்ணா தொட்டியத்து நானா தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன நான் மகனே ஓடி வர தம்பி தம்பி தம்பி.
தொட்டியத்து அந்த தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன நான் சின்ன தோழன் மகனே ஓடி வர தம்பி தம்பி.
மலையாளம் நானா மலையாளம் சின்ன மலையாளம் தேசம் விட்டு தம்பி தம்பி சின்ன நான் மன்னவன ஓடி வர தம்பி தம்பி தம்பி.
மலையாளம் அந்த மலையாளம் தேசம் விட்டு சின்ன நான் சின்ன அந்த மன்னவன ஓடி வந்த தம்பி தம்பி.
தம்பி காஞ்சிபுரம் எல்லை விட்டு தம்பி தம்பி சின்ன நான் கட்டழக ஓடி வர தம்பி தம்பி.
இங்க காஞ்சிபுரம் அந்த காஞ்சிபுரம் பிடித்து தம்பி நான் தம்பி அந்த கட்டழக ஓடி வர தம்பி சின்னா.
காஞ்சிபுரம் நானா காஞ்சிபுரம் அண்ணா காஞ்சிபுரம் நெல் பிடித்து தம்பி தம்பி சின்ன நான் கட்டழக ஓடி வர தம்பி தம்பி.
அந்த காஞ்சிபுரம் பிடித்து தம்பி நான் தம்பி அங்க கட்டழக ஓடி வர தம்பி தம்பி.
அண்ணாரு மாலை தாரண்டு தம்பி தம்பி சின்ன நான் அதிவேகமா ஓடி வர தம்பி தம்பி.
அங்க அன்னாருமே அழைத்தார் என்று தம்பி நான் தம்பி இந்த அண்ணவனும் ஓடி வந்த தம்பி தம்பி.
அப்படி அண்ணாருமே நானா அண்ணாருமே எனது அண்ணாருமா வந்தாரண்டு தம்பி தம்பி சின்ன நான் அதிவேகமா ஓடி வர தம்பி தம்பி.
அங்க அன்னாருமே அழைத்தார் என்று தம்பி இந்த தம்பி இந்த அண்ணவனும் ஓடி வந்த தம்பி தம்பி.
அந்த காஞ்சிபுரம் பிடித்து தம்பி தம்பி சின்ன கட்டழக ஓடி வர தம்பி தம்பி.
அந்த காஞ்சிபுரம் பிடித்து தம்பி தம்பி அந்த கட்டழக ஓடி வர தம்பி தம்பி.
அந்த காஞ்சிபுரம், அந்த காஞ்சிபுரம், அந்த காஞ்சிபுரம் பிடித்து தம்பி தம்பி சின்ன கட்டழக ஓடி வர தம்பி தம்பி.
அந்த காஞ்சிபுரம் பிடித்து தம்பி இந்த தம்பி அந்த கட்டழக ஓடி வர தம்பி தம்பி.
அந்த ஓட்டம் வேறு நாட்டையா தம்பி தம்பி சின்ன நான் ஓடி வர தம்பி சின்ன தம்பி தம்பி.
ஓட்டம் பேரு நடைய தம்பி இந்த தம்பி இந்த மன்னவனு ஓடி வர தம்பி தம்பி.
அப்படி வல்லையெல்லாம் தேசம் விட்டு தம்பி தம்பி சின்ன நான் மன்னவனு ஓடி வர தம்பி தம்பி.
மலையாளம் அந்த மலையாள தேசம் விட்டு தம்பி இந்த தம்பி இந்த மன்னவன் ஓடி வர தம்பி தம்பி.
அப்படி கட்ட வாரத்தை கட்டி தம்பி தம்பி சின்ன நான் கரைகண்ட சுங்க விட்டு தம்பி தம்பி.
கட்ட வரிச்சி கட்டி தம்பி இந்த தம்பி இந்த கட்டழக ஓடி வர தம்பி தம்பி.
அப்படி ஓட்டம் வேறு நாட்டியா தம்பி தம்பி சின்ன நான் ஓடி வர தம்பி சின்ன தம்பி தம்பி. பேரம்புகிட்ட பிறகுகளை பெரு மரும்புகளை தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணு முழக்க மாபெரும் விவசாய பெருங்கோடி மக்களை தங்கத்தை தாளாட்டுகளுக்கு நினைவை தாய்களுங்களே ஒருத்தர் அத்தனை உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இதோ தொட்டியத்தை செய்தால் வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னுடைய பிறப்புலப்பு எழுந்து பேசப்படுகிறேன். அதாவது அந்த ஆதி பரமசிவனுக்கு பார்வதிக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு காசுக்கு சென்று வெளியில காடு வெட்டி செடி எதுக்கி காஞ்சி நந்தவனத்தை உண்டு செய்து அந்த காஞ்சி நந்தவனத்திலே பார்வதி தேவி தவமிருக்க செய்துவிட்டு தெய்வலோக புறப்பட்டாராம் ஈஸ்வராகப்பட்டவர். அந்த நேரத்திலே தலைக்கு மேலே இருக்கக்கூடிய கங்காதேவி கேட்கிறார், சுவாமி என்னுடைய அக்காவுக்கு பெறப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டு சென்று கொண்டிருக்கிறீர்களே, அந்த சாபத்திலே பாதி சாபமாகப்பட்டது எமக்கு வரும் என்று கேட்டதா. ஈஸ்வரர் கூறுகிறார், தேவி உன்னுடைய அக்காவை செய்யாத குற்றத்தை செய்த காரணத்தினால் சாபத்தை கொடுத்து விட்டு சென்று கொண்டிருக்கிறேன். வீணாக மறுவழித்து அந்த சாபத்திலே பாதி சாபமாகப்பட்டது எமக்குத்தான் வேண்டும் என்றால் நீயோ மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு முன்பதாக சென்று திருமுடி கன்னியாக உருமாறி 12 வருடம் பாராதம் செய்து வந்தார். அப்பொழுது திருமண சாபமாகப்பட்டது சொன்னாராம். தந்தை தெரிவித்த பிரகாரம் அப்படி தவம் செய்து கொண்டு வந்தால் எம்முடைய சாபம் எப்போது தீர்வென்று தலைக்கு முதல் கங்காதேவி கேட்டதார். அதற்கு ஈஸ்வரர் கூறுகிறார், தேவி, அதாவது மேற்கே மலையாள தேச மங்களத்து எல்லை அந்த தொட்டியத்து கிராமத்தை ஆளக்கூடிய ராமா நாயக்கர் என்பதற்கு வெகு நாட்களாக குழந்தை செல்வம் இல்லாமல் செய்திருக்கிறேன். ஆண்டவர் எப்பொழுது வந்து மீண்டும் அந்த மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு முன்பதாக வந்து தாயே எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் வேண்டும், எனக்கு ஒரு குழந்தை செல்வம் வேண்டும் என்று கத்தி கதறிக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே 33 தேவர்கள் 48 ரிஷிவர்கள் சேர்ந்து தன்னுடைய கரத்தில் குழந்தை தூக்கி தருவோம். அந்த குழந்தையை தூக்கி ராமா நாயக்கர் கையில் கொடுத்தால் அப்பொழுது தீர்முறை சாபமாகப்படுது சொன்னாராம். அந்த தெரிவித்த பிரகாரம் ஒரு நாள் வேளையில் ராமா நாயக்கரும் அந்த மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு முன்பதாக வந்து தாயே எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் வேண்டும், எனக்கு ஒரு குழந்தை செல்வம் என்று வேண்டிக் கொண்டிருக்கேன். அந்த நேரத்தில் 33 தேவர்களும் 48 ரிஷிவர்கள் சேர்ந்து என்னுடைய தாயக திருமுடி கண்ணினி கரத்திலே ஒரு குழந்தை தூக்கி தந்தார்கள். அப்பொழுதுதான் இந்த தொட்டியத்தை சின்னான் பிறந்தேன். அப்படி பிறந்து என்னத்துக்கு ராமாநாயக்கர் கொடுக்க அந்த வளர்த்து சென்றார். எங்கே அழைத்து சென்றார்? மேற்கே மலையாள தேசம் மங்களத்து எல்லை தொட்டியத்து கிராமத்துக்கு அழைத்து சென்று என்னை பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள். அது மட்டுமில்லை, எனக்கு திருமணம் வந்தவனே அவர் கட்டக்கூடிய 6 மணி பெண்களையும் மனைவிகளையும் என்னை திருமணம் செய்து விட்டார்கள். அது மட்டுமில்லை, அந்த மலையாள தேசத்திலே எப்படி நாங்கள் ஆண்டு வந்தோம் என்றால் ஆதி சக்கம வாக்கு பிரகாரம் நீர் அறியாமல் எப்படி என்றால் என்னை கேட்காமல் யாருக்கும் பிச்சைகள் போடக்கூடாது, என்னை கேட்காமல் யாருக்கு நன்மைகள் செய்யக்கூடாது என்று சொல்லி மலையாள தேசத்திலே ஆராய்ச்சி வழிவெட்டி அந்த என்னுடைய மலைவாரத்திலே மன்றார்கள் இருக்கும் பொழுது என்னுடைய நாட்டு மக்கள் அனைவருமே மன்னா காப்பாற்றுங்கள் என்று சொல்லி ஓடி வந்தார்கள். என்ன நேர்ந்தது கேட்டேன். சொன்னார்கள், மன்னா யார் என்று தெரியவில்லை, ஒருவன் பாம்பாட்டியாக வந்து பிச்சை என்று கேட்டான். பிச்சை போட மறுத்த காரணத்தினால் வீட்டுக்கு ஒரு பாம்பாகவும் உடைக்கு ஒரு பாம்பாகவும் ஏகிவிட்டான் அரசு என்று சொன்னார்கள். என்னுடைய தந்தை ராமாநாயக்கருக்கு கோபம் அதிகரித்து, என்ன ஆச்சரியம், ஆதி சக்கமான மதத்தை பற்றி நலமாக இருக்கும் பொழுது நம்முடைய மலையாள தேசத்திலே பாம்புகள் ஏகிவிட்டிருக்கிறார் என்றால் ஆண்டவர் எப்பேற்பட்டவராக இருக்க வேண்டும், பார்த்தாக வேண்டும் என்று சொல்லி சென்று, அதே பொழியனே, நீ எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன், எதற்காக இங்கு வந்தாய், இந்த மலையாள தேசங்கள் முழுவதும் பாம்புகள் புரண்டபடி செய்கிறாயே, இப்பொழுது அப்படி என்றால் இந்த மலையாள தேசத்துக்கு எதிர்வந்த கட்டமானி, அப்படி எதிர்வந்த கட்டவனாக இருந்தால் நான் ஒரே ஒரு மொழி வைக்கிறேன். அந்த மோடி மந்திரத்தை நீ வென்று விட்டால் என்னுடைய வளர்ப்பு மகனானே தொட்டியத்தை நான் உனக்கு அடிமையாக அனுப்புகிறேன். அப்படி அந்த மோடியிலே தோற்று விட்டால் நீ எங்கள் இருவருக்கும் வாழ்நாள் முழுவதும் அடிமையாக இருக்க வேண்டும் சொல்லி மோடியை வைத்தார்கள். எப்படி என்றால் 7 சொம்பு தண்ணீர், 7 எலுமிச்சைகள், 7 கோழி முட்டைகள் மோடி வைத்தார்கள். அந்த மோடியை வென்ற காரணத்தினால் தன்னை சொல்லுக்கு மறக்காமல் ஆதி ஜக்கம்மா வாக்கு பிரகாரம் சென்று அனைவரோடு அடிமையாக சென்று அழைத்து சென்றார். காஞ்சிபுரம் கம்பர் அதற்கு அழைத்து சென்றார். அங்கு சென்றவுடனே இன்றைக்கு பார்க்கிற தாயை பார்த்து அம்மா தாயே என்று கத்தினே கதறினே. அந்த தாயாகப்பட்டவர் சொன்னது, மகனே தொட்டியத்தை சென்றா, உன்னை அழைத்து வந்திருக்கிற மகன் காத்தவராயன், நீ யாருடைய மகனும் இல்லை, என்னுடைய தங்கையுடைய திருமணிகளுடைய தங்கை மகன் தான். நீங்கள் எங்கு சென்றாலும் தோளுக்கு தோளாக துணைக்கு துணையாக சென்று கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தாயகப்பட்டவர் சத்தியத்தை பெற்றுக் கொண்டது. அந்த முதல் இன்று வரை நாங்கள் அண்ணன் தம்பி இருவரும் எங்கு சென்றாலும் ஒருவர் மற்றொரு பிரியாமல் சென்று கொண்டிருந்தோம். ஒரு நாள் வழியில் தெற்கு திசையாக வேட்டைக்கு சென்று களைப்பு விட்டு, அண்ணா தம்பி எங்கேயாவது தண்ணி கிடைக்கும் என்று கேட்க அருகில் ஒரு மஞ்சளாகப்பட்டு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த தண்ணீரை கொண்டு போய் குடிக்க, தம்பி இந்த தண்ணீர் எங்கிருந்து எடுத்து வந்தாய்? அத்தீர் வண்ணாறு பன்னீர் புழுகு சப்பாது என்று சொல்லக்கூடிய பரப்பள வாசனை வீசிக்கொண்டு வருகிறேன் தம்பி. ஏனென்றால் நீயோ மலையாள தேசத்தில் பிறந்தவன், நாய்க்க வயிற்றிலே பிறந்தவன், மன்னர்கள் கற்றவன் அல்லவா? ஆகையினால் அஞ்சரை மை போட்டு பார்க்க வேண்டும், சொல்ல வேண்டும் தம்பி என்று சொன்னார் அழகாகப்பட்டவர். அந்த தெரிவித்த பிரகாரம் நினைத்தேன் ஆதி சக்கமாலை. அப்பொழுது தெரிய வந்தது, அண்ணா இந்த நீராகப்பட்டது புத்தூர் அக்ரகாரம் புதுச்சேரி நல்பேட்டை ஓமாந்தூர் கிராமத்தை ஆளக்கூடிய அந்த ஆரியப்பூர் ராஜரக்கம் அன்னை துளசிக்கு பிறந்து ஆரியமரம் பெண்ணாகப்பட்டவள் குளிக்கக்கூடிய நீராகப்பட்டது இந்த மஞ்சளாற்றை கலக்கிற காரணத்தினால் இவ்வளவு வாசனையாக வருகிறது அண்ணா என்று சொன்னேன். அண்ணா கூறுகிறார், தம்பி இந்த நீர் எவ்வளவு வாசனையாக வருகிறது என்றால் அந்த பெண்ணாகப்பட்ட எப்பேற்பட்டவராக இருக்க வேண்டும், பார்த்தாக வேண்டுமே தம்பி என்று வருந்தார். நான் சொன்னேன், அண்ணா அண்ணவருக்கோ ஆயிரம் ஆயிரம் தோழி பெண்கள் காவல் காவலாக இருக்கிறார். ஆகினால் மனித ரவத்தில் சென்றால் பார்க்க முடியாது. நீயே வருகின்ற தண்ணீரிலே கெண்டை வீணாக ரவம் கண்டு எதிர் நீச்சலாக சென்று பார்த்தவர்கள் அண்ணா என்று சொன்னேன். நான் சொன்ன பிரகாரம் எனது அமராகப்பட்டவர் கண்டை வீணாக ரவம் கண்டு அங்கு சென்று அந்த ஆரியமரம் குளித்துக் கொண்டிருக்கக்கூடிய 7 திரையை குளித்து ஏழாவது திரையில் சென்று அங்களுடைய அண்டாபுரங்களை எல்லாம் ரட்சித்துக் கொண்டிருக்க வழியிலே ஒரு கூந்தலாகப்பட்டது என்னுடைய அண்ணாகிய இறக்கையில் சிக்கிக் கொண்டிருந்தது. தப்பித்த உங்க மறக்கவில்லை. அங்கு இருக்கக்கூடிய 7 அந்த தோழி பெண்கள் அனைவருமே கம்பால் அழைத்தார்கள். நான் உடனே செக்கருடைய ரூமாக எடுத்து என்னுடைய அண்ணனாகப்பட்ட கரை சேர்த்து பார்த்து வந்ததை கூறுகிறார், தம்பி சின்னா, மணந்தால் ஆரியமால் பெண்ணாகப்பட்டதை வளர்க்க வேண்டும், இல்லை என்றால் இந்த மண்ணுக்கு இரையாக வேண்டும் என்று சொன்னார். மீண்டும் சென்று விடை கொடுத்தால் நான் சென்று பார்க்கிறேன் தம்பி என்று சொன்னார். அதற்கு நான் தெரிவித்தேன், அண்ணா, மலையாள தேசத்தை விட்டு நான் தாங்களுக்கு அடிமையாக வந்திருக்கிறேன் அல்லவா, 3 நாள் விடை கொடுத்தால் மலையாள தேசத்துக்கு சென்று என்னுடைய நாட்டு மக்கள் மொழி மக்கள் அனைவரையும் பார்த்து விட்டு வருகிறேன் அண்ணா என்று சொல்லி விடைபெற்று சென்றேன். 3 நாள் இன்றோ காலதாமதமாகிவிட்டது. ஆகையினால் என்னுடைய அண்ணனாக தங்கை மகன் என்னுடைய அண்ணனாக காத்து வரையினும் காஞ்சிபுரம் கம்பம் நதிக்கரை அருகாமலை அவன் தொட்டியத்தை செல்வை காணவில்லை என்று சொல்லி என்னை எதிர்பார்த்த வண்ணமாக சென்று கொண்டிருப்பார்கள். ஆகையினாலே அழகாகப்பட்ட சந்திக்கும் சருகிலே காஞ்சிபுரம் கம்பம் நதிக்கரை அப்படி செல்வதாக இருந்தால் என்னுடைய குலக்கடலை காளி மாறி திருக்கை பிறந்து சொல்லக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் வணங்கிக் கொண்டே சென்று கொண்டிருப்பேன். அப்படி இருக்கின்ற வேளையிலே இந்த மண்ணிலே இருந்து அருள்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாரியம்மா அருளாகப்பட்டதை காண வேண்டும். தாயி 3.75 நேரத்துக்கு இந்த இடத்தை அருள் செலுத்தி உண்டாக வேண்டும். அம்மா படுத்துருக்களை எழுப்பிடுங்க, கொஞ்ச நேரம் எழுப்பிடுங்கக்கா,
தூங்குறவங்க எழுப்பிடுங்க,
ஒரு 10 நிமிஷம் எழுப்பாங்க.
எழுப்பிடுங்க, தூங்குறவங்க எழுப்பிடுங்க. சாமி அழைக்கிறாங்க, அப்புறம் விழுந்துருவாங்க.
எல்லாம் எல்லாம் எழுப்பிடுங்க 10 நிமிஷம், அப்புறம் படுத்து தூங்குவீங்க.
எழுப்பிடுங்க.
கோபி, சாமி வந்து இங்கே வந்தாங்கனாக்கா வந்துரு.
எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க. ஏங்க இப்படி படுத்துருங்க? எழுப்பிடுங்க கொஞ்ச நேரம். சாமி வந்தா யாரும் பிடிக்க வேண்டாம், விடுங்க, மேலைக்கு வரட்டும், நாங்க நப்பாட்டிக்கிறோம். எழுப்பிடுங்க, அங்க மேற்கல்ல படுத்துருக்காங்க, அவங்களால எழுப்பிடுங்க. தாயே ஓட வர வேண்டும் அம்மா. இந்த ஊர் வந்து கட்டி காப்ப தெய்வம் மாரியம்மா உண்மையாக இருந்தால், நீ நீதியாக இருப்பது உண்மையாக இருந்தால் 3.75 தினத்துக்கு இந்த இடத்தை அனுசரித்து காட்டியாக வேண்டும் அம்மா. வேப்பிலை காரியம்மா தாயே விளையாடோ பத்தினியே
வேப்பிலே காளியம்மா அங்க விளையாடும் பத்தினியே,
அம்மா, அம்மா வேப்பிலை காரியம்மா தாயே விளையாடோ பத்தினியே,
அம்மா வேப்பிலே காளியம்மா அங்க விளையாடும் பத்தினியே,
அம்மா ஊரு வந்து காத்த தெய்வம் தாயே உத்தமியே மாரியம்மா
அங்க ஊரு வந்த காத்த தெய்வம்
தாயே,
பத்தினியே,
அம்மா ஊரு வந்து காத்த தெய்வம் தாயே உத்தமியே மாரியம்மா,
ஊரு வந்த காக்கும் தெய்வம் தாயே உத்தமியே மாரியம்மா.
அம்மா வெள்ளிக்கு இளமையிலே தாயே துள்ளி பிறந்தவளா
அந்த வெள்ளிக்கிழமை ஓடியிலே தாயே நீ பிறந்தவளா,
தாயே, வெள்ளிக்கு
அந்த வெள்ளிக்கு மயிலே தாய துள்ளி பிறந்தவனா.
கூப்பிடும் சத்தமெல்லாம் கோவிலுக்கு கேட்கலையோ?
அந்த கூப்பிடும் சத்தமெல்லாம் கோவிலுக்கு கேட்கலையா?
ஐயே, அழைக்கிற சத்தமெல்லாம் அந்த ஆலயமா கேட்கலையோ?
அந்த அழைக்கிற சத்தமெல்லாம் அந்த ஆலயமா கேட்கலையா?
கண்கச்சி மக்களையோ ஐயா கடுக்கோ மகளையோ,
கண்களே சிவக்கலையோ உனக்கு கருங்கோபாகலையோ?
மூக்குசி மக்களையோ கடுக்கோ மகளையோ,
முகமே சிவக்கலையோ கோபாகலையோ?
ஐயே ஊருமனே கதையோ ஐயா உத்தமியே மாரியம்மா,
அந்த உருவமே காலையோ அது உத்தமையே மாரியம்மா.
உத்தமியே மாரியம்மா, ஐயா ஓடி வர
அந்த உத்தமையே மாரியம்மா ஓடி வர வேண்டுமம்மா.
ஆகாரம் கொண்டவளே, கொண்டவளே, ஆடி வர வேண்டாமா?
கொண்டவளே வேண்டுமம்மா.
எத்தனை கும்பலில் எத்தனையோ இல்லையில இல்லையில விக்கரியா வேண்டுமா?
இல்ல இல்லை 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 வேண்டுமம்மா.
நீதியா
வேண்டுமம்மா.
சத்தியா தவறாம ஓடி வர வேண்டுமா?
காக்காதீங்க.
ஊரு கதையோ மாரியம்மா ஓடி மலையாக பத்தினியே பிள்ளை காரியம்மா ஓடி வர வேண்டுமா?
ஓடி வாமா. பத்தினியே காரியம்மா வேண்டுமம்மா.
இத்தனை கும்பலில விக்கரியா இல்லையில கட்சி மக்களையோ கனகோ மகளையோ மூக்குசி மக்களையோ முன்கோப மகளையோ கூப்பிட சத்தமெல்லாம் கோவிலுக்கு கேட்கலையோ?
இதாவே இல்லை ஆகலையோ ஆகாலையோ ஆகலையோ ஆகாலையோ சத்தமெல்லாம் கேட்கலையோ சத்தமெல்லாம் கேட்கலையோ?
அழைக்கிற சத்தமெல்லாம் ஆலயமா கேட்கலையோ? மாரியம்மா
ஆறாமா தாயே ஓடிவாமா,
விபூதி கொண்டாங்களே சாமி.
மணி தட்டு வரல, மணி தட்டு கொடுத்துருக்கேன். இல்லை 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 இல்லை, எடுத்துங்க எடுத்துங்க.
மணிக்கு ஆகல
மணி எடுத்து
சாமி.
அந்த எலுமிச்சம்பழம் அந்த பையன் இருக்கு பாரு, அதை இருக்கிற கேரட் பேக் போட்டு வச்சிருப்பாரு.
ஹல்லு மலையாள தேசத்தை விட்டு நான் காஞ்சிபுரம் கம்பருக்கு செல்ல வேண்டும். அப்படி உட்காருங்க. மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி சின்னாதா நடந்து,
மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி சின்னதான் நடந்தேன்.
அப்படி மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி சின்னாதா நடந்து,
தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி சின்னதான் நடந்து.
கச்சை மரஞ்சி கட்டி மரஞ்சி கட்டி கச்சை சுங்கமிட்டு
கச்சை வரிஞ்சு கட்டி வரிஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கமிட்டு.
அப்படி கக்கி சோரி கிடமே சோரி கிடமே அமராபுரத்தை.
கச்சை வரிஞ்சு கட்டி வரிஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கமிட்டு.
தொட்டியத்து தம்பி சென்னா தம்பி சென்னா நானு துறைமகனை ஓடி வரேன் தம்பி சென்னா.
தொட்டியது தம்பி சின்னு தம்பி சின்னு நான் தான் மகனே ஓடி வாரே ஓடி வாரே.
அப்படி ஒன்பது கம்பாலமா கம்பாலமா எனக்கு 18 தொட்டியாரா தொட்டியாரா.
9 கம்பளமா கம்பளமா எனக்கு 18 தொட்டியமா தொட்டியமா.
அப்படி தொட்டியத்து காத்தாவானா காத்தாவானா நானும் துறைமகனை ஓடி வரேன் தம்பி சென்னே.
தொட்டியத்தை காத்தவனா காத்தவனா நான் தான் துறைமகனே ஓடி வாரே ஓடி வாரே.
அப்படி மலையாளா மலையாளோ தேசம் விட்டு
மலையாளம் மலையாளம் தேசம் விட்டு
அப்படி மன்னவனோ மன்னவனோ தானானந்தே.
மன்னவனோ மன்னவனோ தானே.
அப்படி மலையாள தேசம் விட்டு மன்னவனோ தானானந்தே.
மலையாளம் தேசம் விட்டு மன்னவனோ தான் நடந்து.
அந்த மலையாள தேசம் விட்டு மன்னவனோ தானானந்தே.
மலையாளம் தேசம் விட்டு மன்னவனோ தான் நடந்து.
அந்த சாமி மாடி சாமி மாடி சலகிறதா
சாமி மாடு சாமி மாடு சலகேறுதா.
உனக்கு சின்னமாடி சின்னமாடி கலை கூலுங்க.
சின்ன மாடு சின்ன மாடு தலை கூடுங்க.
சாமி மாடு சலகிறதா சின்னமாடி கலை கூலுங்க.
சாமி மாடு சலகேறுதா சின்ன மாடு தலை கொடுங்க.
அப்படி சாமி மாடு சலகிறதா சின்னமாடி கலை கூலுங்க.
சாமி மாடு சலகேறுதா சின்ன மாடு தலை கொடுங்க.
அப்படி காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் கம்பல் தன்னை
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் கம்பா தண்ணி
அந்த கட்டாளகா கட்டாளகா தேடி போரே.
கட்டழக கட்டழக தேடி போறேன்.
அந்த காஞ்சிபுரம் கம்பல் தன்னை கட்டாளகா தேடி போரே.
காஞ்சிபுரம் கம்பம் தன்னை கட்டழக தேடி போறேன்.
அந்த காஞ்சிபுரம் கம்பல் தன்னை கட்டாளகா தேடி போரே.
காஞ்சிபுரம் கம்பம் தன்னை கட்டழக தேடி போறேன்.
அன்னாருமே அன்னாரும் அழைத்தார்.
அன்னாருமே அன்னாருமே அழைத்தார் என்று.
தெய்வகமா தெய்வகமா நான்.
வேகமா அதிவேகமா தான் நடந்து
அப்படி அண்ணாருமலை கடந்தது வேகமாக நடந்து,
அண்ணாருமே அலை கடந்து அதிவேகமா தான் நடந்து
அப்படி அண்ணாருமலை கடந்தது வேகமாக நடந்து,
அண்ணாருமே அலை கடந்து அதிவேகமா தான் நடந்து
அப்படி ஓட்டா நல்லோ ஓட்டம் பெரும் நாளையா,
ஓட்ட நல்ல ஓட்ட நல்ல பெருநடையா
அப்படி ஓடி வரே ஓடி வரே தம்பி சின்னா,
ஓடி வாரே ஓடி வாரே தம்பி சின்னா.
அப்படி ஓட்டம் பேரு நடையா ஓடி வரே தம்பி சின்னா,
ஓட்டம் பேரு நடையா ஓடி வாரே தம்பி சின்னா.
அப்படி ஓட்டம் பேரு நடையா ஓடி வரே தம்பி சின்னா.
ஓட்டம் பேரு நடையா ஓடி வாரே தம்பி சின்னா.
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் கம்பம் தன்னை
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் கம்பம் தன்னை
அப்படி கட்டாளாக கட்டாளாக தேடி போரே.
கட்டாளக கட்டாளக தேடி போறேன்.
அந்த காஞ்சிபுரம் கம்பம் தன்னை கட்டாளாக தேடி போரே.
காஞ்சிபுரம் கம்பம் தன்னை கட்டழக தேடி போறேன்.
அந்த காஞ்சிபுரம் கம்பம் தன்னை கட்டாளாக தேடி போரே.
காஞ்சிபுரம் கம்பம் தன்னை கட்டழக தேடி போறேன்.
மலையாள தேசத்தை விட்டு நான் காஞ்சிபுரம் கம்பம் வந்து சென்று விட்டேன். என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் சந்திக்க வேண்டும். அண்ணா சரண சரணமண்ணா சரணமண்ணா.